யாழ்ப்பாண புகழ் வீரன் உலகேயை துரத்துவான், புதிதாக காலம் மாற்றுவான். நீ மக்களின் துணை நிலை அன்பு காட்டி எங்களை அணை. அர்ச்சுனா நம் வழி சிறக்க என்றும் உன் பாதையில் வீழ்க்க.
டாக்டர்ஸ் வந்து சனத்தை சந்திக்க மாட்டினமாம், பொதுமக்களை சந்திக்க மாட்டோம்டா என்னடா மருந்து கொடுக்குறது?
எப்படி இருக்கு இந்த உணர்வு?
டாக்டர்ஸ் வந்து சனத்தை சந்திக்க மாட்டினமாம், பொதுமக்களை சந்திக்க மாட்டோம்டா என்னடா மருந்து கொடுக்குறது?
நாங்கள் இப்போ நிற்கிற இடம் எங்கேன்னு சொன்னால் இலங்கை யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம் யாழ் மாவட்டம் இந்து கல்லூரி. இந்து கல்லூரிக்கு முன்னால் தான் நிற்கிறோம். இன்றைக்கு நிறைய மக்கள் இங்கே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். டாக்டர் அர்ச்சுனா இங்கே யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு விளையாட்டு ஒன்று ஒன்றுக்காக கலந்து கொள்வதற்கு வர இருக்கின்றார். இங்கே நிறைய மக்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மக்களோடு நாங்களும் சேர்ந்து நிற்கின்றோம். இந்த மக்கள் எல்லோரும் அவரை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம் Thanks.
என்ன நடந்தது பேஸ்புக்கு?
ஆ மூணு பேரை ஹேக் பண்ணவங்க மூணு பேரை உடைச்சாச்சு.
உடைச்சாச்சு. ஓகே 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 நீங்க வேற பாக்குறது நிறைய பேர் வெயிட் வெயிட்டிங்ல நிக்கிறாங்க.
அங்க வாங்கடா, அங்க மச்சு.
சார் உங்களை பார்க்கறதுக்காண்டி அப்போடகம் வந்து நிற்கிறோம். இப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே அந்த அக்கா மேலே.
நான் சரிங்க, ஃபர்ஸ்ட் பண்ணேன்.
மக்கள்லாம் கிளம்பிட்டாங்க. செல்ஃபி எடுத்து நிற்காங்க.
மாறி போடுற ஓட்ட திருப்பி ரெண்டாயிரம் ரூபாயில போய் நிற்கும். அதான் பிரச்சனை.
இந்த
படியா பார்த்து போடுங்க.
நடுவில் தம்பி thank you sir. உங்களுக்கு எங்களுக்கு சப்போர்ட் போகும். Right okay.
இல்லைங்கண்ணா.
பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
முதலப்பு அவரை பற்றி ஒரு அவருக்கு நான் விஷயத்தை சொல்றேன். அரசியலை நான் படிக்கலையடா, படிக்காத விஷயத்தை கதைக்கக்கூடாது. முதல்ல அவருக்கு ஒரு ரன்னிங் ஒன்று இருந்தது. நான் தான் குதிரையில முன்னு ஓடி இருந்தவர். அரகலை முடிஞ்ச பிறகு இப்போ திடீரென்று இப்போ ரோ ஒன்று ஏதோ எடுத்திருக்கேன்னு சொல்லி பார்த்தேன் நான். ஒரு ஒரு வீடியோ யூடியூப் ஒன்று பார்த்தேன் நான். அதில் ஜோ ரோண்டை கருத்து கணிப்பும்படி சஜித்துக்கு தான் இப்போ கூட உண்டு. அப்போ சஜித்தின் உடைக்கிறது தான் கிணறு ரக்கி கொண்டிருக்கணும் ஒன்றொண்டா. நான் சஜித் ஐயாவோடையும் கதைச்சிருக்கேன், ஏகேடியோடையும் கதைக்க போறேன், ரணில் ஐயாவோடையும் கதைச்சிருக்கிறேன், அப்படி டாக்டரோட எல்லாம் கதைச்சிருக்கிறேன்.
ஏகேடி இந்த கொள்கையை நீங்க புரிஞ்சு கொள்றீங்களா? ஏதாவது என்ன நிலப்பாடை பற்றி
இப்படிதான் இப்போ எல்லா நேரம் அடிச்சு எல்லா நேரம் அடிச்சு அடிச்சு எல்லாத்தையும் செய்யலாது தானே. நாங்கள் திருப்பியும் முப்பது வருஷம் போருக்கு போய் நிற்கக்கூடாது.
நிக்க
திருப்பியும் அடிப்பாடு துவக்க வேண்டா இப்போ ஏழுமோ இல்லை மண்டையை பாய்க்கணும்.
திருப்பவும்
யார் மண்டையை பாய்க்கிறதுக்கு ஜெனுவினான ஆளான்னு பார்த்து நாங்கள் இதில் போட்டை போடுவோம். சரி, நான் அப்படி பிள்ளையான கையை இடத்தை நோக்கி கை நீட்ட மாட்டேன். அஞ்சு லட்சம் வேண்டி கொண்டு ஐம்பது லட்சம் வேண்டி கொண்டு போன ரெண்டு கிழமை ரெண்டு நாளைக்கு முன்னே சொல்லியிருந்தேன் சந்திக்கிறேன்னு சொல்லி.
எப்ப எப்ப சந்திக்க போறீங்க அன்றோ மரசனை?
அதுக்கப்புறம் நான் இங்கே வந்துட்டேன். அது பிறகு அவரோட இருக்கிற முக்கியமான சேர்மாரோட கதைச்சிருக்கிறேன். அவரோட போய் கதைப்பேன். நான் சொல்றேன் பப்ளிக் டிபேட்டுக்கு வர சொல்லியிருக்கு. சும்மா அவரோட நான் கதைச்சு போட்டு வர போயிட்டு இவங்க சொல்லுவாங்க அவர்கிட்ட ஐம்பது லட்சம் வேணாச்சுண்டு. அதால நான் சொல்லுவேன் பப்ளிக் டிபேட்டுக்கு ஓ ஓ கேபிட்டல் மாதிரி இல்லை, அது எனக்கு செஞ்ச ஆப்பு யாழ் கனவு பால் வடிவா போடு, அது எனக்கு வச்ச ஆப்பு.
கேபிட்டல் மாதிரி பப்ளிக் மீடியாக்கு
எனக்கு அப்ப அரசியல் தெரியாதானேடா ஒருத்தன் கூப்பிடுறான், நான் போய் கதைச்சேன், இப்படி இப்படி செய்யண்டாங்க செஞ்சு விட்டாங்க கடைசியா. அதுக்கு பிறகு இந்த வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாம் நீட்டா கொடுத்துருக்கேன்.
நீங்க போனதுக்கு அப்புறம் தான் கேபிட்டல் எஃப்எம் பொலவசே கூடினோம்.
பரவாயில்ல, அந்த காசுல கொண்டு கொஞ்சம் தண்ணி அடிச்சு எனக்கு இந்த சந்தோஷம் தான். அடிக்க சொல்லு வடிவா
அதே எம்எஸ் திருப்பி எடுக்கிறதுக்கு என்ன ஸ்டாண்ட்?
Chavakachcheri ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்கு நினைக்கிறீங்க?
இல்லைங்களா?
அதே சாவகச்சேரி எம்எஸ் திருப்பி வாரதுக்கு என்ன ஸ்டாண்ட்?
இப்படித்தானே இப்போ பெயிண்ட் எல்லாம் அடிக்க தொடங்கிட்டாங்க.
Chavakachcheri ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்கு நினைக்கிறீங்க?
ஆ
நான் இதுக்கே ஒன்றுமே செய்யல, இப்ப paint எல்லாம் அடிக்க தொடங்கிட்டாங்க.
சரி, I understand. ஆனா அதே ஸ்டாண்ட் அங்க அதே திருப்பி வந்தா வந்தா தான் வெற்றி.
ரைட் ரைட் மற்ற
ஓ, மற்ற
ஆ
Chavakachcheri ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்கு நினைக்கிறீங்க இப்ப?
ஆ இப்பதான் இந்த விடிய போனான் முன்னு பெயிண்ட் அடிச்சிருக்குது. ஆனா அங்க டாக்டர்ஸ் வந்து சனத்தை சந்திக்க மாட்டினமாம், பொதுமக்களை சந்திக்க மாட்டேன் வேண்டாம் பெண்ணுன்றா மருந்து கொடுக்குறது. எனக்கு உனக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று இல்லாம நீ என்ன நம்பி வராம நான் கொடுத்தாரதை குடிப்பியோ நீ?
அண்ணா, இன்னொரு கேள்வி.
சரி,
ஓ
அடுத்து கட்சியை வந்து எப்ப நீ எப்ப பதவி செய்யறதா முடிவெடுக்கிறீங்க?
போறப்ப அதே இவங்க பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. நான் கட்சியை பற்றி கதைப்பேன். அப்ப எனக்கு இந்த அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு காப்படிக்கலாம்ட்டு தம்பி எட்டு பத்து டிகிரி செய்து முடிச்சிருக்கேன்.
இப்ப செய்யாதீங்க ப்ளீஸ்.
எனக்கு மண்டைக்கு சரக்கு இருக்கு தானே, நான் எப்ப
ஓ ஓ மற்றது இப்ப
அது இப்ப
செய்யணுமோ அப்ப செய்வேன்.
கதைக்காதீங்க ப்ளீஸ். அதான் நான் சொன்னேன்.
ஓ இல்ல இல்ல அது நான் அந்த டைம்ல செய்வேன்.
நோ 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 கொஸ்டின், அது
ஓ இல்ல அதுக்காண்டி
நீங்க ஏன்னா நீங்க முதலாவது பேஸ்புக்ல போடவே அதே பெரிய குற்றம் என்று சொல்லி இதாண்டவங்க
கதைக்காதீங்க ப்ளீஸ். வந்த உங்களோட மெடிக்கல் இதுல
அதே ஆக்கள் தானே ஃபேஸ்புக்கை பார்த்து கொண்டு இருக்கீங்க.
வந்துட்டாங்க.
குற்றம் மட்டும் மூடிட்டு போய் எங்கேயா இருக்க வேண்டிய அணைப்பு.
அது அது
இல்ல
ஒவ்வொரு முறை லைவ் போட்டவொடனே எவன் அந்த குருத்து குருத்து எழுதுறானோ ஓடி வந்து பார்த்து கொண்டு இருக்காது.
இல்ல, நீங்க என்ன என்னோட ஒரு கேள்வி,
ஏண்டா ஆ அப்ப உனக்கு ஏலாண்டா ஃபேஸ்புக்கை வச்சுட்டு போ, ஃபேஸ்புக்கை பார்க்குற சனம் பார்க்கும், அவ்வளவுதான் இந்த தியரி.
நான் ஒரு கேள்வி
இதுல நான் பிளாக் பட்டன் என்ன அமர்த்த தொடங்கல. இந்த கரப்பானது அடிக்கிறே இந்த தொழில் இல்லை, பிளாக் பண்ணி போட்டு பெய்யாம இருக்கலாம். ஒன் டைம் பிளாக் பண்ணல, எல்லாத்தையும் கத்த விட்டுருக்கேன். மேக்சிமம் ஒன்று இல்லை கணக்கு தேவை.
எதிரி ஒன்று தேவைதானே, தேவைதானே.
இது இது சாவ டாக்டர் சாவகச்சேரியில மட்டும் இல்லையே, உங்களுக்கு ஆதாரம் நான் தாரணே.
ஒன்று இருந்தா எனக்கு நோண்டி ஏடாப்பா என்னம்மா? ஓ இல்ல அதை தான் நான் சொல்றேன். எல்லா இடமும் ஆறாலும் இருக்கு.
சாவகச்சேரி மட்டும் இல்ல உங்களுக்கு நான்
இந்த அந்த மெட்டா போன்ல கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேல அந்த
இப்ப
இப்ப
ஃபேஸ்புக்
நீங்க இன்னொரு கேள்வி வந்து இந்த கெகலியர் புக்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆ போயிட்டாரு. நீங்க உள்ளுக்குள்ள அவர்கிட்ட பிரான்ச்ல அவர் வந்து இல்ல இல்ல அது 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 கல்
இல்ல உள்ளே போன அதே அவற்ற பிராண்ட் தானே, மஹிந்த ராஜபக்ச கும்பல் தானே அவர் முறை.
ஒரு குடும்பத்துல அப்பா அப்படி வச்சிருக்காங்க, தம்பி மாதிரி ஆடிக்கொண்டு வந்தவ எல்லா ரெக்கார்டிங் வெளியே விட்டேன். இப்ப லைன்ல போவினா லைன்ல போவினா எல்லாரும் இந்த ரெக்கார்டிங் எல்லாம் போட்டுருக்க, நீங்க பாத்துனீங்க தானே?
இப்ப நீங்க உங்களோட கேஸ் முடியும் வரையும் லீகல் பாயிண்ட்ஸுகள் சிலதுகள் அஹ், கேட்கப்படுறவைக்கு விடைகள் சொல்லிக்க அவதானமா சொல்லுங்க ப்ளீஸ்.
ஒன்றும் காய்க்கல. இல்ல ஆமாம் இல்ல அது கேலியக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, அதை தான் சொன்னேன்.
இது வேணாம்.
இல்ல இல்ல கெகலிய ரம்புக்வெல்ல பெரிய ஒரு குற்றம் செஞ்சவர் தான்,
அவங்களுக்கு எங்கட முதல்ல உங்களோட ப்ரொஃபஷனல்
ஓ அது அது ஓப்பன் தான் தெரியும் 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 அது தெரியும்.
நாட்டில மருந்து இறக்குறேன் தண்ணி இறக்கி கண்ணு கடிச்சவர் தானே, தெரியும் தானே உங்களுக்கு?
அது நீங்க விழிவோ கேள்வியில கேட்டு உங்களை கொண்டு போய் எங்கேயோ கொண்டு சேர்ந்தா வேண்டாம்,
இல்ல என்ன கொண்டு போனா போட, என்ன கொண்டு ஒன்றுமே போக தேவையில்லை. கொண்டு போறதா
சார்,
ஒண்ணுமே செய்ய தேவையில்லை.
நீங்க ஏன் கொண்டு போறீங்க? நானே ஜெயிலுக்கு வரேன், நல்ல வழியா வச்சிருப்பான் உள்ளுக்கு இருக்கிறவங்க.
இல்ல,
நீங்களே எப்படி வச்சிருக்கீங்கன்னா உள்ள இருக்கிறவங்க நல்ல வழியா வச்சிருப்பான். அப்ப மற்றவங்க போகுது.
ஓகே ஓகே,
மக்களோட ஒரு சந்திப்பு எப்ப வைக்கிறீங்க? மக்களோட ஒரு சந்திப்பு இப்ப இன்றைக்கு நிறைய மக்கள் வந்து நிக்கணும் வழியால் பாக்குறதுக்கு.
என்ன ஓ இல்ல இல்ல இப்ப இவங்க சொல்லியிருக்காங்க, யாழ்ப்பாணத்துல இருக்க தமிழன் வந்து தமன்னா பாக்குறது பனையில ஏறுறதுதான் சரி என்று ஒன்றில் இவே ஏத்தோணும் பனையில, இல்லாட்டி நாங்கள் ஓ இல்ல
நான் போட்டிருக்கிறேன் அதுக்கு ஆன்சர். அந்த ரா- அந்த ராஜீவ் தான் எந்த ஹஸ்பண்ட் மீடியாவில் இருக்கிற ப்ரோக்ராம் ஆர்கனைசர். விஐபி டிக்கெட் வேணும்னு இரகசியமா கேட்ட உந்த ராஜீவும் உந்த டாக்டர்ஸ் தான்.
ஓகே, அவரை முடிச்சிட்டு வருவோம்.
ஒரு பேர் குறிப்பிட டாக்டர், ஆ இந்த குறிப்பிட்ட டாக்டர்.
அதுல டாக்டர்ஸ் எல்லாரும் பிள்ளை இல்ல, ஒன்று ரெண்டு கல்லர் போய் அதுக்குள்ள இருந்துட்டாங்க. அவே காப்பாத்தி கொண்டு இருக்கணும்.
அப்ப அவ இரகசியமா பார்க்கலாம்.
இப்ப எட்டு மணில இருந்து நாள் பிபியும் செய்ய இயலாது.
இளம் படியங்கள் பனையில ஏறி பார்த்தா என்ன அப்புறம்?
அம்மா உங்களுக்கு கால் நோவுண்டா பிரைவேட்டுக்கு வாங்கணும்னு கேட்கல, கேட்டா சனம் அடிக்கும். அதால அந்த எனக்கு அந்த கருத்து கணக்கு அதுல நூறுல எண்பத்தெட்டு வீதம் வந்திருக்கு. மிச்சம் பன்னெண்டு வீதம் டார்கெட் பண்ணி அவையும் இந்த பக்கம் நான் எடுப்பேன். என்ன எனக்கு ஒருத்தரோட சண்டை தேவையில்லை. அப்போ நான் செய்ய வலிக்கிறது கல்யாணம் பிடிக்கிறது, அது என்ன கல்யாணம் பிடிக்கிறது கல்யாணம் பிடிக்கிறது தான் சரிதானே. ஆனால் இவை எல்லாரையும் நீந்த பழக சொல்லுங்க. எப்படியும் இதுவும் நீ பிளாக் பண்ணி போடுவோம் ஏர்போர்ட்டும் மாதலுக்கு குதிச்சு நீந்தினா தான் உண்டு. கேசரன் ஐயா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் மாதலுக்கு நீந்து குதிச்சு நீந்தாதான்
ஆனா நீங்க என்னத்தை கதைச்சாலும் இந்த சிஸ்டம் சேஞ்ச் ஒன்று மாறாம இதுக்கான சட்டம் இருக்கா?
மாத்துவான். மா இல்ல இல்ல மாத்துவான். நீ போ வேண்டாம் இருந்து பேர், நீ வேண்டாம் இருந்து பேர்.
சரி வேணாம். இப்ப நீங்க என்னத்தை நீங்க விழாத்த கதைச்சாலும் இந்த குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்குன்ற ஒரு குடும்பம் இருக்குது.
சரி சரி இப்ப எட்டு மணி நாலாயிரம் டாக்டர்ஸ் நிக்கணுமா உங்க பிரைவேட்ல? நின்றா மீடியாவில் அடிச்சு போடு. இப்ப நிப்பினமோ? இப்ப விளங்குதாம்மா? நான் வெண்டு அதான்டா நான் அங்க குறைவு அங்க குறைவு.
இதை மட்டும் திருத்தக்கூடாது, நாடு ஃபுல்லா திருத்தணும், யாழ்ப்பாணத்தை மட்டும் திருத்தக்கூடாது.
நீ அங்க பாத்தியன்னு சொன்னா அங்க பத்து வீதம் இங்க தொண்ணூறு வீதம், இங்க ஜீரோ ஆகி போட்டேன். அது பார்த்து அங்க பத்து வீதம் தண்டவாளம் இருக்கு. மற்றது அங்க சனம் வந்து நல்ல நுழைஜடா. இது கவர்மெண்ட் டாக்டர் தானே, இவர் என்ன இங்க இருக்கணும், இங்க ராஜாக்கள் தானே.
ராஜா
அதான் பிரச்சனை. இந்த ராஜாக்களை வாழை வெட்டி இருக்கு, மிச்சம் எல்லாம் வெட்டுவோம் அவசரப்படுறாங்க.
யாரும் டாக்டர்ஸ் உங்களை மிரட்டினவையோ? கால் பண்ணி தாண்டி சாவகச்சேரி பிரச்சனை.
இல்ல அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல. ஒரு ஒரு வாய்ஸ் கால் வந்து மாறி வந்துட்டு அவர் வேறு யாருக்கு அனுப்புறேன் ஒரு இயக்கத்துல இருந்தானே வந்து எனக்கு அனுப்பிட்டு இப்போ இந்த அடி நான் உனக்கு அனுப்பில மாறி அனுப்பிட்டேன்னு சொல்லி இப்போ அதை எடுத்துட்டேன் அந்த போஸ்ட்டை.
டாக்டர் டாக்டர் உதயசீலன் ஸ்டாண்ட் என்ன டாக்டர்?
உதயசீலன் அண்ணா வந்து நழுவுற மீன்ல கழுவுற ஆள். அதாவது அங்கேயும் இல்லை, அங்கேயும் போய் நக்குறது, இங்கேயும் வந்து நக்குற, ஒரு இடத்துல நக்கணும். நான் அவருக்கு திரும்பவும் கிளியரா சொல்லியிருக்கேன், சும்மா அங்கேயும் ஒரு கதையை காய்ச்சி இங்கேயும் ஒரு கதையை காய்ச்சி, அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை அங்கேயும் ஓ அதான் இப்போ யார் வேணும்னா டிபேட்டுக்கு போகலாம் தானே.
ஆனால் ஒரு டிபேட் ஒன்று போனது ஆன்லைன்ல.
இப்போ மற்றது எனக்கு ஈ கோர்ட் படி ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொன்னா உங்க இது உதயசீலன் ஐயால இருந்து ரோசாந்தன்ல இருந்து எல்லாருக்கும் ஓட ஓட ஓட்டோவா ஈ கோர்ட்ல எல்லாம் வழி கொடுத்தேன், எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. எனக்கு எப்போ ஈ கோர்ட்ல ஆக்ஷன் எடுக்கணுமோ மீடியாவுக்கு போனேன் எல்லாரும் லைன்ல நிக்கணும்.
உங்களோட லெட்டர் இந்த சிசி போட்டீங்களே, அந்த ரிப்ளை வந்தது?
ஓ இல்ல எல்லாருக்கும் சிசி போட்டிருக்கா.
சிசி பதில் ரிப்ளை
ரிப்ளை வர சிசிக்கு ரிப்ளை வர எதிர்பார்க்க கடிதத்துக்கு தான் ரிப்ளை வாரது.
ஆ
சிசி ஃபார் இன்ஃபர்மேஷன் வாய்ச்சி கொள்ளுங்கன்றது.
இன்ஃபர்மேஷன்.
சிசி போட்டபடியே தான் உள்ள பிரச்சனை வந்தது.
ஆனால் ஒரு
சாவகச்சேரியில் ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பதிமான சாமான காணையிலேருந்து கேசரனுக்கு கடிதம் அடிச்சு போட்டு அந்த சிசியை மினிஸ்டருக்கு போட்டு விட்டார்.
அங்கே போட்டதான் பிரச்சனை. ஆனால் அதுக்கு ஆக்ஷன் இல்லை, என்ன ஆக்ஷன் இல்லை.
அது பிராணி உங்களோட ஓடி ஆ எந்த கடிதத்துக்கு ஆக்ஷன்? அந்த ஒரு கடிதம் அடிச்சு அந்த பேராசிரியர் டிரெக்டரை வந்து எம்ஓ ஆக
வளரா நெஞ்சம் கொண்டானடா, அகிலம் வியக்க வந்தாண்டா, ஆள வழி சொன்னாண்டா.